அனைவருக்கும் வணக்கம். இது வாகன சோதனை இது எப்படி பண்ணுறாங்கன்றத தணிக்கை பண்ணுறதுக்கு நான் வந்து செக் பண்ண வந்தேன். நமது மாவட்டத்தில் இப்போ நம்ம அஞ்சு பெர்மனன்ட் செக் போஸ்ட் போட்டிருக்கோம், அஞ்சு டெம்பரரி. ஸோ அதில் மெயினானது பார்த்தா எளவூர். ஸோ இது வழியாக தான் நமக்கு ஆந்திராவிலேருந்து எல்லா வெஹிக்கிளுமே உள்ள என்டர் ஆகுது. ஸோ இப்போ இதில் வந்து எப்படி வெஹிக்கிள் செக் பண்ணுறாங்க, வெஹிக்கிள் செக்கிங் ரிஜிஸ்டர்ஸில் என்னென்ன பர்டிகுலர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு வந்தோம். செக்கிங் ரிஜிஸ்டர்ஸில் எந்தெந்த வெஹிக்கிள்ஸ் உள்ளே வருது, அந்த டீட்டெயில்ஸு, டைப் ஆஃப் என்ன டைப் ஆஃப் வெஹிக்கிள்ஸு, எதுக்கு உள்ளே வராங்க, யார் யார், அது கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸா பப்ளிக் கேரியரா அப்படின்றது ப்ராப்பராக என்ட்ரி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வெஹிக்கிள்ஸில் என்ன பொருள் இருக்குது, என்ன காரணத்துக்கு அந்த வண்டி வந்து உள்ளே வந்திருக்கு, ஸோ அந்த டீட்டெயில்ஸும் என்ட்ரி பண்ணியிருக்காங்க. இது போக நம்ம வந்து சிசிடிவி கேமராஸ் இப்போ நம்ம போலீஸ் சைடில் நாலு கேமராஸ் போட்டிருக்கோம் செக் போஸ்ட் ஃபுல்லாக கவர் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி ரெவன்யூ சைடு நாலு கேமராஸ் இருக்குது. இது நம்ம 10 செக் போஸ்ட்லையுமே அஞ்சு பெர்மனெண்ட்டு, எளவூர், பொன்பாடி, திருத்தணியில், பொம்மாச்சிகுளம், நாகலாபுரம், காட்டூர், ஸோ நம்ம தேவலாபுரம், அஞ்சு பெர்மனெண்ட் செக் போஸ்ட்டு, அஞ்சு டெம்பரரி செக் போஸ்ட் போட்டிருக்கோம். எல்லா இதுலையுமே வந்து நமக்கு சிசிடிவி கேமராஸு ஃபோர் கேமராஸ் போட்டிருக்கோம் to cover all the vehicles. ஆனால் இங்கே ஏன் பர்டிகுலர் அப்படின்னா, இது நமக்கு விஜயவாடா ஆந்திரால இருந்து ட்ரக் மூவ்மெண்ட்ஸ் எதுவும் இருந்தால் மெயினான என்ட்ரி பாயிண்ட் இதுதான். ஸோ அதனால் இங்கே உள்ள வாகன தணிக்கை பண்ணுறவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். எல்லா வெஹிக்கிள்ஸுமே தரோவாக செக் பண்ணி தான் அனுப்பணும், டைம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன். அந்த கூடுமான வரைக்கும் நம்ம வந்து ஒரு எஸ்ஐஸ் ப்ளஸ் ஃபைவ் அதர்ஸ் போட்டு நம்ம vehicle checking round the clock 24 hours. நன்றி.
நம்ம
லூப் லைனை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. லூப் லைன் கவர் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம ஆந்திரா ஸ்டேட் கூட நம்ம we had a border meet, Andhra SPs அவங்க கூட பேசியிருக்கோம். லூப் லைன்ஸ் ஒரு 15 ரூட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம், எல்லா கட் ரூட்ஸ். ஸோ ஒவ்வொரு கட் ரூட்டுமே நம்ம டூ வீலர் பேட்ரோல், இந்த மொபைல் பேட்ரோல் செக்.